கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜேசுராஜ் வழங்கிட நாம் கேட்போம். ஜேசுராஜ், வணக்கம். தற்பொழுது கெலவரப்பள்ளி அணைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கிறது? கரையோர மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
அதாவது ஓசூர் மற்றும் தென்பெண்ணை ஆற்றினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வருவதால் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று காலை நிலவரப்படி 904 கன அடி நீர் அணைக்கு நீர்வரத்தாக இருந்த நிலையில இரவு 2200 கன அடி நீர் வந்தது. இந்த அணையிலிருந்து அதே அளவு நீர் வெளியேற்றப்பட்டதால் ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அதே போல மழைக்காலங்களில் ரசாயன கழிவுகள் அதிக அளவு கலக்கப்பட்டு ரசாயன நுரைகளும் அதிக அளவு தென்பெண்ணை ஆற்றில் சென்றது. இதனால அணைக்கு அருகே உள்ள
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தரைப்பாலத்தை மூழ்கடித்து சென்றது. இதனால் இரவு நேரத்துல அந்த பகுதியில நந்திமங்கலம் போன்ற கிராமங்களுக்கு மக்கள் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. இரவு முழுவதும் இந்த நிலையில் இருந்தது. காலை நேரத்துல பாத்தீங்கன்னா மழை அளவு குறைந்து அணைக்கு நீர்வரத்து குறைந்தது. அணைக்கு இன்று காலை நிலவரப்படி 1101 கன அடியும் அதே போல அணையிலிருந்து 1449 கன அடி நீரும் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்போது இந்த அணைக்கு அருகே உள்ள தரைப்பாலத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருந்த அந்த நுரைகள் குறைந்தது. இந்த வழியாக போக்குவரத்து சீராகி உள்ளது. அதே நேரத்தில் ஆற்றில் கரை புரண்டு வெள்ளம் ஓடுவதால் தட்டிகானப்பள்ளி, சின்ன கொள்ளு, பெத்த கொள்ளு, காமன்தொட்டி, பாத்தக்கோட்டை போன்ற இந்த ஆற்றின் கரையோரங்களில் வாழும் கிராம மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது, ஆடு மாடுகளை குளிப்பாட்டக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தண்டோரா போட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ஜேசுராஜ்.